வணக்கம். JS YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு 10 என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
20. வினாயன் 1. அன்பு எதில் உள்ளது? விடை உயிருள்ள உடலில் உள்ளது. வினாயன் 2. தாவரங்களின் வேர்கள், இலைகள், மரப்பட்டைகள் ஆகியவற்றின் சாற்றிலிருந்து தயாரிக்கப்படும் பொருள் எது? விடை வண்ணச்சாயங்கள். வினாயன் 3. மகாநதியால் பயன்பெறும் மாநிலம் எது? விடை ஒரிசா. வினாயன் 4. வினாயன் 4. குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தின் இயக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை சீரான இயக்கம். வினாயன் 5. குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்வதற்கான குற்றச்சாட்டு தீர்மானம் எத்தனை நாட்களுக்கு முன் வழங்கப்பட வேண்டும்? விடை 14 நாட்கள். வினாயன் 6. அன்பு இல்லாதவர்கள் எதை போன்றவர்கள்? விடை எலும்பும் தோலும் போர்த்த உடம்பை போன்றவர்கள். வினாயன் 7. பழங்கால மனிதர்கள் யாருடைய ஓவியங்களை சித்தரித்தார்கள்? விடை பறவைகள். வினாயன் 8. கோதாவரி எங்கு உற்பத்தியாகிறது? விடை மகாராஷ்டிர மாநிலத்தில் நாசிக் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகிறது. வினாயன் 9. பொருளியல் எவ்வகை அறிவியல்? விடை இயல்புரை மற்றும் நெறிமுறை அறிவியல். வினாயன் 10. குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்வதற்கான சரியான காரணத்தை தேர்ந்தெடுக்க. ஏ. எந்த ஒரு அவையிலும் மொத்த உறுப்பினர்களில் 1/4 உறுப்பினர்களால் கையெழுத்து இடப்பட்ட ஒரு தீர்மானத்தின் மூலம் குற்றச்சாட்டை குற்றச்சாட்டை முன்மொழியலாம். குறைந்தபட்சம் 14 நாட்களுக்கு முன்கூட்டியே அறிவிப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த தீர்மானம் ஒரு சபையால் விவாதிக்கப்படும். சி. அவை உறுப்பினர்களில் மொத்த எண்ணிக்கையில் மூன்றில் இரண்டு பங்குக்கு குறையாத உறுப்பினர்களால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும்.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.